கனவு பலித்தது. கனவு பலித்தது அப்படிங்கிற தலைப்பு கீழே ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு அந்த கட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தமிழில் இயல் உண்டு, இசையுண்டு, நாடகம் உண்டு, அது இவை மட்டுமல்ல அறிவியலும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் இயல் உண்டு, இசையுண்டு, நாடகம் உண்டு, அவற்றுடன் டேஸும் உண்டு அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா அறிவியலும் உண்டுன்னு சொல்லி எழுதணும். ஓகேங்களா? தமிழுக்கு அறிவியல் புதிதல்ல. அன்று முதல் இன்று வரை அறிவியல் செய்திகளை இலக்கியங்கள் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இலக்கியங்கள் கூறும் செய்திகளை அறிவோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் கீழே ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடிதத்தில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நான் கவனிங்க. ஒரு இன்சுவே அப்படிங்கிற பொண்ணு வந்துட்டு அத்தைக்கு வந்துட்டு கடிதம் எழுதுகிறாங்க. அவங்க வந்துட்டு இளம் அறிவியல் ஆய்வாளர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. எந்த பதவிக்கு? இளம் அறிவியல் ஆய்வாளர் அப்படிங்கிற பதவிக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது எந்த நிறுவனத்தில் அப்படின்னா வந்து சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்தில் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை வந்துட்டு அந்த அவங்க அத்தையோட வந்துட்டு பகிர்ந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்களும் வந்துட்டு 6ஆம் வகுப்பு படிக்கும்போது அவங்க அத்தைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு, நான் வந்து அறிவியல் துறையில் வந்து பணியாற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்துட்டு Tamil வழியில் படித்தா வந்துட்டு பணியாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க, இது வந்துட்டு என் கனவு நிறைவேறுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அத்தை வந்துட்டு அதுக்கு பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு, அப்படியெல்லாம் கிடையாது, தமிழில் படித்து சாதித்தவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது தமிழர்களுக்கு வந்து இயற்கையிலேயே வந்துட்டு அறிவியல் வந்துட்டு இலக்கியங்களில் வந்துட்டு கையாண்டுருக்கிறாங்க. அதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை வந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சில எடுத்துக்காட்டுகள் சொல்கிறாங்க. இதுலேருந்து தாங்க இம்பார்ட்டன்ட்டு வாங்க சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அறிவியல் உண்மை, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என ஐந்தும் கலந்ததான் இவ்வுலகம் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் உண்மை. அதை வந்துட்டு தொல்காப்பியர் வந்துட்டு தன்னோட நூலில் வந்துட்டு இயற்கையாகவே வந்துட்டு அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? அந்த அறிவியல் உண்மை வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. அதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொல்காப்பியர் வந்துட்டு தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்துட்டு தன் கருத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக உயிர்களை வந்துட்டு ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். யாருங்க? தொல்காப்பியர் தாங்க வந்துட்டு ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வந்துட்டு வகைப்படுத்திக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லிட்டு ஐந்தும் கலந்ததா இவ்வுலகம் அப்படிங்கிற அறிவியல் உண்மையை தன் இலக்கியத்தில் சொன்னது இல்லாமல், அதாவது நூலில் சொன்னது, இலக்கண நூலில் சொன்னது இல்லாமல் உலக உயிர்கள் வந்துட்டு ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் வகைப்படுத்தியும் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு கோட்டும் கொடுத்துருக்குறாங்க. என்ன கோட் கொடுத்துருக்காங்கன்னா, நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கமாதலின் அப்படிங்கிறது அந்த மேலே சொன்னதுக்கான அதாவது கீழே கொடுத்துக்கிறது கோட்டு, மேலே வந்துட்டு அதை விரிவாக்கம் சொல்லியிருக்கிறாங்க. நிலம் வந்து நிலம், நீ, தீங்கிறது வந்து நெருப்பு, நீருங்கிறது வந்துட்டு நீர் தான், வலிங்கிறது அப்படின்னா வந்துட்டு காற்றுங்க. தென் விசும்பு அப்படின்னா வந்துட்டு வானம். இந்த ஐந்தும் கலந்த மயக்கம்தான் உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு இலக்கண நூலுங்க. தொல்காப்பியம் ஒரு 3 இலக்கண நூலுங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு சொல்லியிருக்கிறது தொல்காப்பியர். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கமாதலின் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து தொல்காப்பியர். தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படிங்கிறது வந்துட்டு இது வந்து ஒரு அறிவியல் உண்மை தான். அதை வந்துட்டு பழந்தமிழ் இலக்கியங்களான எதில் எதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு முல்லைப்பாட்டில் சொல்லியிருக்காங்க, பரிபாடலில் சொல்லியிருக்காங்க, திருக்குறளில் சொல்லியிருக்காங்க, கார்நாற்பது சொல்லியிருக்காங்க, திருப்பாவையில் சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முல்லையை பறித்து திருக்குறள் புக்கில் வச்சுட்டு கார் எடுத்துட்டு திரும்பி பார்க்காம பாவை போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முல்லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டு, பரி அப்படிங்கிற பறிச்சுட்டு அப்படிங்கிறது பரிபாடல், திருக்குறள் புக்கில் வச்சுட்டு திருக்குறள், கார் எடுத்துட்டுங்கிறது கார் 40, திருப்பாவை திரும்பி பார்க்காம போனாங்கிறது திருப்பாவை. ஓகேங்களா? திரும்பி பார்க்காம பாவை போனாங்கிறது திருப்பாவை. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த இலக்கியத்திலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படிங்கிற அறிவியல் உண்மையை வந்துட்டு இலக்கியத்தில் வந்து கையாண்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? தென் அதில் பார்த்தீங்கன்னா கார் 40 வந்து ரொம்ப, கார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஸ்பெஷலுங்க. அந்த கார் 40 அப்படிங்கிறது வந்துட்டு அதில் இருக்கிற ஒரு மேற்கோளை மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, அதாவது கடல் நீரை முகந்த, அதாவது எடுத்துக்கிட்ட கமஞ்சூல் எழிலி அப்படின்னு சொல்லிட்டு கார் 40 வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது இதில் சொல்லியிருக்காங்க கார் 40. கார் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அதனால் கார் 40 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, திரவப் பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்பது ஒரு அறிவியல் கருத்துங்க. ஓகேங்களா? அந்த அறிவியல் கருத்தை ஔவையார் தன்னோட இலக்கியத்தில் இயற்கையாகவே எப்படி கையாண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. என்னதான் வந்துட்டு நீங்கள் அமுக்குனாலும் வந்துட்டு கடல் நீர் வந்துட்டு கொஞ்சம் கூட சுருங்காது அப்படி ஔவையார் வந்துட்டு அதை சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு போர்க்களத்தில் வந்துட்டு மார்பில் புண்படுவது இயல்பு, வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி வந்துட்டு பதிற்றுப்பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது போர்க்களத்தில் வந்துட்டு காயம் வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு புறப்பொருள் சம்பந்தமான ஒரு விஷயம். அதாவது புறப்பொருள் சம்மந்தமானது. அந்த அது காயத்தை வந்துட்டு என்னென்னா வெண்ணிற ஊசியால் தைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்துட்டு பதிற்று பத்து சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஊசியில் தைச்சதுக்கப்புறம் 10 போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அது பதிற்று பத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெண்ணிற ஊசியில் தைச்சதுக்கப்புறம் 10 போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அது வந்து வெந்நீர். அது எப்படி சொல்லியிருக்காங்க அவங்க கோட்டில் அப்படின்னா, நெடுவெல்லுசி நெடுவசி பரந்த வடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நெடுவெல்லுசி நெடுவசி பரந்த வடு, அது வந்து பதிற்று 10. ஸோ ஊசியில் தைச்சதுக்கப்புறம், அதாவது வெண்ணிற ஊசியால் தைச்சதுக்கப்புறம் 10 போடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா பதிற்று 10ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, போர்க்களம் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது அது புறப்பொருள் சம்மந்தமானது, இது பதிற்று 10ம் புறப்பொருள் சம்மந்தமானது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுட்டாலும் ஓகே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுறா தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் குறிப்பிடப்படுகிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சுறா தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்பினால் தைத்த செய்தினை வந்து நற்றிணை கூறுது. அப்போ நரம்புன்னு சொல்லி வந்துச்சுன்னா நற்றிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன மேற்கோள் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கோட்சுரா எரிந்தென்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். கோட்சுரா எரிந்தென்ன, கோட்சுரா அப்படிங்கிறத வச்சுட்டு சுறா எரிஞ்சு சுறா தாக்கியதுனால ஏற்பட்ட புண்ணை வந்துட்டு நரம்பின் முடிமுதல், அதாவது நரம்பை வச்சு தைச்ச செய்தியை வந்து எதுக்கு சொல்லுது, நற்றிணை. ஸோ நரம்பு நற்றிணை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறிவியல் மருத்துவக்கான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன அல்லவா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அத்தை வந்து கடிதம் எழுதுகிற மாதிரியே அவங்க கொண்டு வராங்க. தென் தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னா கலீலியோ. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படிங்கிற அறிவியல் உண்மையை கூறினவர் யார் அப்படின்னா கலீலியோ தான் கூறியிருக்கிறார். ஓகேங்களா? அதை வந்துட்டு திருவள்ளுவ மாலையில் வந்து இயற்கையாகவே இலக்கியத்தில் வந்து கபிலர் கையாண்டிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவ மாலைங்கிறது வந்து எது சிறப்புங்க? திருக்குறளை பற்றி சொல்கிறதுல ஃபுல்லாக திருக்குறளோட சிறப்பை பற்றி சொல்கிறதா திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூல். ஸோ அதை அந்த நூலில் வந்துட்டு கபிலர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு இந்த உண்மையை. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். அதாவது சிறுபுல்ல இருக்கிற திணையளவு இருக்கிற அந்த துளி, அதாவது நீர்த்துளி அந்த பனையளவு இருக்கிற அந்த பனையளவு உருவத்தை வந்துட்டு அதில் காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது திருக்குறள் பார்த்திங்கன்னா 2.5 அடியில் வந்துட்டு மிகப்பெரிய கருத்தை வந்துட்டு சொல்லுது அப்படின்னு, 2.5 அடியில் மிகப்பெரிய கருத்தை வந்துட்டு சொல்லுது அப்படின்னு சொல்கிறதுக்காக கையாளப்பட்ட உவமை அது வந்து இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறிவியல் உண்மை வந்து பொதிந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமில்லை, அனைத்து துறையிலும் தமிழர்கள் கோலேச்சி வருகிறார்கள். சாதனையாளர்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள், நம் நூலகம் சென்று இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழாலும் தமிழாலும் சாதிக்க எதையும் சாதிக்க முடியும், அதனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முயற்சி செய் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கேட்டாங்க, தமிழில் படித்தா வந்துட்டு என்னால் சாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கான பதில் வந்துட்டு இங்கே இருக்குது வாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Tamil பயின்ற அறிவியல் அறிஞர்கள் பார்த்தீங்க யார் யாருன்னா அவங்க சாதனையாளர்கள் யார் யார் அப்படின்னா, மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ ப ஜே அப்துல் கலாம் அப்படிங்க வந்து தமிழில் தான் படித்தாருங்க. இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை செயல்திட்ட இயக்குனர் வந்து சந்திரயான் 1ன்னு நினைக்கிறேங்க, அவங்களும் வந்துட்டு தமிழில் தான் படிச்சிருக்காங்க. இஸ்ரோவின் மேனாள் தலைவர் டாக்டர் கை சிவன் அப்படிங்கிறவும் பார்த்திங்கன்னா வந்துட்டு தமிழில் தான் படிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்துட்டு தமிழில் படிச்சுட்டு சாதனை புரிந்த ஒரு அறிவியலறிஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் Tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஃபஸ்ட்டு Tamil இலக்கணத்தோட வடிவத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டாபிக் கீழே வந்துட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. Tamil எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா 5 வகைப்படும். ஓகேங்களா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு 5 வகைப்படும். ஓகேங்களா? எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு முதல் எழுத்து, சார்பெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு 2 வகைப்படும். முதல் எழுத்து பார்த்திங்கன்னா 30 எழுத்துக்கள் இருக்குது, வகைப்படும் கிடையாது, 30 எழுத்துக்கள் இருக்குது. சார்பெழுத்து பார்த்திங்கன்னா 10 வகைப்படும். ஓகேங்களா? தென் முதல் எழுத்து பார்த்திங்கன்னா 2ஆக பிரிக்கிறாங்க. உயிர் எழுத்துன்னு சொல்கிறாங்க, 12 எழுத்துக்கள் இருக்கும். மெய் எழுத்துன்னு சொல்கிறாங்க, 18 இருக்குது எழுத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? உயிரெழுத்தை பார்த்தீங்க அப்படின்னா குறில் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு 2ஆக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? குறில் நெடில்னு சொல்லிட்டு 2ஆக பிரிக்கிறாங்க. குறில் பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிறது வந்து குறில். நெடில்ங்கிறது ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெடில். ஓகேங்களா? தென் மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லிட்டு. ஓகேங்களா? தென் வல்லினம் அப்படின்னா என்ன அப்படின்னா கசட தபர, அதாவது வன்மையாக ஒலிக்கிறது வல்லினம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மெல்லினம்ங்கிறது ஞஞன நமன, மென்மையாக ஒலிக்கிறது மெல்லினம் சொல்லி சொல்கிறாங்க. தென் இடையினம்ங்கிறது பார்த்திங்கன்னா எரள வளல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மென்மையாகவும் ஒலிக்காமல் வன்மையாகவும் ஒலிக்காமல் இடைப்பட்டு ஒலிக்கிறதா வந்துட்டு இடையினம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும்: வல்லினம், மெல்லினம், இடையினம். இதை பற்றி ஒரு பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்கங்க. கசட தபர என நமன எரள வளல இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க. கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம் அப்படிங்கிற பாட்டில் வந்துட்டு இலக்கணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எழுத்துக்கள் பார்த்தாச்சு. தென் சொல். சொல் பார்த்தீங்க அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படும். ஓகேங்களா? தென் அதுக்கு முன்னாடி சார்பெழுத்துக்கள் பார்க்காம விட்டேங்க. சார்பெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், உயிர்லபடை, ஒற்றலபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லிட்டு சார்பெழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா சொல். சொல் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லிட்டு 4 வகைப்படும். ஓகேங்களா? தென் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பொருளை வந்துட்டு 2ஆக பிரிக்கிறாங்கங்க. ஒன்று வந்துட்டு அகம் சொல்லி சொல்கிறாங்க, இன்னொன்று புறம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அகம் என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாம் அகம்.
புறம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உமியை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை இதெல்லாமே வந்துட்டு புறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா பொருளை பற்றி பார்த்தாச்சு. தென் யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணம் பார்த்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் யாப்புல வருங்க. அணி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு செய்யுளை வந்து அழகுபடுத்துறதுக்காக யூஸ் பண்ணுறதாங்க அணின்னு சொல்லி சொல்லுவாங்க. அணி பார்த்திங்கன்னா நிறைய அணி இருக்குது. தற்குறிப்பேற்ற அணி இருக்குது, உயர்வு நவிற்சி அணி இருக்குது, இரற்ற மொழிதல் அணி இருக்குது, இல்பொருள் உவமை அணி இருக்குது, நிரல் நிறை அணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏகதேச உருவ அணின்னு சொல்லிட்டு நிறைய அணி இருக்குதுங்க செய்யுள் அழகுபடுத்துறதுக்காக. வாங்க இதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிற டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா எது அப்படின்னா எழுத்துங்கிற டாப்பிக்கில் வந்துட்டு எழுத்துல வந்துட்டு முதல் எழுத்து ஃபுல்லாக கவர் பண்ணி மெய்யெழுத்து, உயிரெழுத்து எல்லாம் கவர் பண்ணி இந்த டாபிக் ஃபுல்லாக பார்த்துட்டு சார்பெழுத்துக்களில் வந்துட்டு உயிர்மெய், ஆயுதம் இந்த ரெண்டை பற்றி மட்டும்தாங்க பார்க்க போகிறோம் இந்த இதில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கு முன்னாடி இலக்கணத்தோட வடிவம் பார்த்தோம். வாங்க இப்போ Tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும் கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கிறான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். இலக்கணம்னா என்னன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்க. மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்வதே வந்துட்டு இலக்கணம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மொழியை எப்படி பேசணும் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி வரையறை சொல்கிறது தான் இலக்கணம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா Tamil இலக்கணம் ஆல்ரெடி பார்த்தோம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம்னு சொல்லிட்டு 5 வகைப்படுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம எழுத்து பார்க்கலாம். எழுத்து இலக்கணம் அப்படின்னா என்னென்னா ஒலி வடிவமாக எழுப்புவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து இலக்கணம் எனப்படும். அ அப்படின்னு சொல்லி நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறதும் சரி, ஆ அப்படின்னு சொல்லிட்டு வரி வடிவமாக எழுதுறதும் தான் வந்துட்டு எழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு சொல்லி 2 வகைப்படும்னு சொல்லி பார்த்தோம். முதல் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு சொல்லி 2 வகைப்படும் பார்த்தோம். அந்த உயிர் எழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்து பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் இந்த 3 செயல்பாடுகளை ஏதோ ஒன்று செய்யும் பொழுது அல்லது செய்யும் பொழுது ஆ டு ஔ வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் வந்துட்டு தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவை வந்து 12 எழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அ, ஆ, இ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் அ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிறது வந்து ஐந்தும் குறுகி குறுகி ஒலிக்கிறதுனால இது வந்து குறில்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படிங்கிறது வந்து நீண்டு ஒலிக்கிறதுனால வந்துட்டு இது வந்துட்டு நெடில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றையும் வந்துட்டு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால அளவு உண்டு. ஓகேங்களா? அந்த கால அளவு கொண்டே வந்துட்டு குறில் நெடில் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துகிறாங்க.
அதாவது கொஞ்சம் கால அளவில் ஒலிச்சது அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு குறில்னு சொல்கிறாங்க. அதாவது நீண்ட கால அளவில் ஒலிச்சது அப்படின்னா வந்து அது நெடில்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் அந்த கால அளவு வந்துட்டு இங்கே வந்து மாத்திரை அப்படிங்கிறத வந்துட்டு அந்த கால அளவு குறிக்கிறத ஒன்றுங்கிறாங்க. மாத்திரைங்கிறது வந்துட்டு ஒரு கண்ணை சிமிட்டுறதாவோ அல்லது கை அப்படி நொடிக்கிறதுக்காகவோ ஆகிற காலம்தான் வந்துட்டு மாத்திரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? குறில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாத்திரைன்னு சொல்கிறாங்க. நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாத்திரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? குறில் எழுத்துக்கள், அதாவது குறில் உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை, நெடில் உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. ஓகேங்களா? அதாவது அ அப்படிங்கிறது வந்து ஒரு மாத்திரை, ஆ அப்படிங்கிறது வந்து ரெண்டு மாத்திரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் மெய் எழுத்து பார்த்தீங்கன்னா மெய் என்பது உடம்பு என்று பொருள்படும். ஓகேங்களா? மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு ரொம்ப இன்றியமையாதது. அதனால தான் இதுக்கு மெய்யெழுத்துக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் இக்கு டு இன்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 மெய்யெழுத்துக்கள் உள்ளனன்னு சொல்கிறாங்க. அதை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கசட தபராங்கிறது வல்லினம், ஞஞன நமனங்கிறது மெல்லினம், எரள வல்லலங்கிறது வந்து இடையினம். ஓகேங்களா? தென் மெய்யெழுத்துக்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு மாத்திரை பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா கசட தபராங்கிறது வன்மையாக ஒலிக்கின்றன, ஞஞன நமனங்கிறது மென்மையாக ஒலிக்கின்றன, எரள வல்லங்கிறது வந்து வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கிறனால இதுக்கு இடையினன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா அது ஒரு சார்பெழுத்துங்க. சார்பெழுத்து பத்தில் ரெண்டு டாபிக் பார்க்கணும்னு சொல்லியிருந்த ஆல்ரெடி உயிர்மெய் ஆயுதம் சொல்லிட்டு. ஓகேங்களா? அது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து மெய்யெழுத்துக்கள் 18 உயிரெழுத்து 12 சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுதுன்னாங்க. உயிரும் மெய்யும் சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது 216 எழுத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216 இருக்குதுங்க. இக்கு குட்டல் ஆ அப்படின்னு சொல்லி சேரும்போது காங்கிற உயிர்மெய் உருவாகுது. இக்கு குட்டல் ஆ அப்படின்னு சொல்லி சேரும்போது கா அப்படிங்கிற உருவாகுது. ஸோ மெய்யுடன் உயிர்க்குறில் சேரும்போது உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. ஆமாங்க, இக்கு குட்டல் அ அப்படின்னு சொல்லி போடும்போது க அப்படின்னு சொல்லிட்டு தோன்றுது. ஸோ இக்கு குட்டல் ஆ அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா கா அப்படின்னு சொல்லிட்டு உயிர்மெய் நெடில் தோணுது. அதாவது குறில், அதாவது உயிர்மெய் குறிலா உயிர்மெய் நெடிலா அப்படின்னு வந்துட்டு எது வந்து டிசைட் பண்ணுது அப்படின்னா உயிரெழுத்து தாங்க டிசைட் பண்ணுது. சேர்ற எழுத்து வந்துட்டு உயிர்குறில் சேர்ந்ததுன்னா உயிர்மெய் குறில் வரும், உயிர் நெடில் சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் நெடில் வரும். ஓகேங்களா? ஸோ உயிர்மெய் எழுத்து பார்த்தீங்கன்னா உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். ஓகேங்களா? அது நெக்ஸ்ட் ஆயுதம், ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துங்கிறது என்னங்க? அக்குங்கிறதாங்க ஆயுத எழுத்து. அக்குங்கிறது வந்துட்டு முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம்னு சொல்லிட்டு 4 நேமில் வந்துட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு தனித்த எழுத்துங்க. அதாவது சார்பெழுத்து, தனித்து தனித்து இயங்காது. அதாவது உயிரும் கிடையாது, மெய்யும் கிடையாது, உயிர்மெய்யும் கிடையாது. அதை வந்துட்டு ஆயுதம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தென் இதை வந்து ஒலிக்கிற கால அளவு பார்த்திங்கன்னா அரை மாத்திரைங்க. ஓகேங்களா?
தென் அவ்வளோதான். ஓகே, மாத்திரை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாத்திரைக்கு வந்துட்டு என்னென்ன எழுத்துக்களுக்கு என்னென்ன மாத்திரைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். உயிர்க்குறியில் இருந்தால் ஒரு மாத்திரை, உயிர்நெடியில் இருந்தால் 2 மாத்திரை, மெய்யெழுத்தாக இருந்தால் அரை மாத்திரை, உயிர்மெய் குறிலாக இருந்ததுன்னா ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடியில் இருந்தால் 2 மாத்திரை, ஆயுதமாக இருந்ததுன்னா அரை மாத்திரைங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க மாத்திரை கால்குலேஷன் பார்க்கலாம். பந்து அப்படிங்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்துட்டு உயிர்மெய் குறில், ஸோ 1 ப்ளஸ் இந்துங்கிறது பார்த்திங்கன்னா மெய்யெழுத்து, ஸோ ஆஃப் ப்ளஸ் தூங்கிறது பார்த்திங்கன்னா உயிர்மெய் குறில். ஓகே, 1, ஸோ 2.5 மாத்திரைங்க. அவள் அப்படிங்கிறது ஆங்கிறது பார்த்திங்கன்னா உயிரெழுத்தில் குறில், ஸோ ஒரு மாத்திரை. Then next பார்த்திங்கன்னா வாங்கிறது பார்த்திங்கன்னா உயிர்மெய்யில் குறில், ஸோ ஒரு மாத்திரை. இல்ங்கிறது பார்த்திங்கன்னா அரை மாத்திரை, ஸோ 2.5 மாத்திரை. பா அப்படிங்கிறது பாட்டு அப்படிங்கிறது பாங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நெடில், ஸோ 2 மாத்திரை ப்ளஸ் இட்டுங்கிறது அரை மாத்திரை ப்ளஸ் 2ங்கிறது ஒரு மாத்திரை, ஸோ 3.5 மாத்திரை. மலர் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மாங்கிறது வந்து ஒரு மாத்திரை, லாங்கிறது ஒரு மாத்திரை, இருங்கிறது வந்து அரை மாத்திரை, ஸோ 2.5 மாத்திரை. ஓகேங்களா? இப்படி தான் வந்துட்டு மாத்திரை கால்குலேஷன். கலைச்சொற்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்துட்டு அதாவது ஒரு இங்கிலீஷ் வேர்டுக்கு ஈக்குவலண்ட்டான Tamil வேர்டு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிளாக் வைஸ் அப்படின்னா வந்துட்டு வலஞ்சுழி, இன்டர்நெட் அப்படின்னா இணையம், சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல், வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம், ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை, ஆப் அப்படின்னா செயலி, மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க.
Tamil இலக்கணம் பார்த்திங்கன்னா 5 வகைப்படும் சொல்லியிருந்தோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா Tamil இலக்கண நூல்கள் யாவை, அது என்னென்ன இலக்கண வகைகளை வந்துட்டு சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 இலக்கண நூல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? 3 இலக்கண நூல்கள் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான் வந்துட்டு 3 இலக்கணம், எழுத்து, சொல், பொருள் 3 பற்றியும் வந்து சொல்லியிருக்கிறது. அதனால் வந்து இது 3 இலக்கண நூல்னு சொல்கிறாங்க. இதை எழுதினவர் வந்து தொல்காப்பியருங்க. நெக்ஸ்ட்டு 2 இலக்கண நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எழுத்து சொல்ல பற்றி சொல்லுது. அதனால் வந்துட்டு இது 2 இலக்கண நூல். இது பார்த்திங்கன்னா பவணந்தி முனிவர் எழுதிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா நேமிநாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா சின்னூல்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் எழுத்து சொல்ல பற்றி தான் சொல்லியிருக்குது. அதை எழுதினவர் வந்து குணவீர பண்டிதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா 5 இலக்கணம், அதாவதுட்டு எல்லா இலக்கணத்தையும், அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து இலக்கணத்தை பற்றியும் சொல்கிறது பார்த்திங்கன்னா வீர சோழியம் அப்படிங்கிறது புத்தமித்திரர் சொல்லியிருக்கிறாரு. இலக்கண விளக்கம்ங்கிறது இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா குட்டி தொல்காப்பியம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து வைத்தியநாத தேசிகர் எழுதிக்கிறாரு. தென் தொன்னூல் விளக்கம் பார்த்திங்க அப்படின்னா வீரமாமுனிவர் எழுதிக்கிறாரு. தென் சுவாமிநாதம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி கவிலாயர் அப்படிங்கிறத எழுதிக்கிறாரு. முத்துவீரியம் அப்படிங்கிற இதை பார்த்தீங்க அப்படின்னா முத்துவீரர் அப்படிங்கிறத எழுதிக்கிறாங்க. ஸோ 5 5 இலக்கண நூல்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போது 3 இலக்கண நூல், 2 இலக்கண நூல், 5 இலக்கண நூல்னு சொல்லி பார்த்தோம். தனிப்பட்டு ஒரு சொல்லுக்கு ஒரு இலக்கண நூல், யாப்புக்கு ஒரு இலக்கண நூல் அப்படிங்கிறது என்னென்ன நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொல் இலக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிரயோக விவேகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்லிலக்கணத்திற்காகவே எழுதப்பட்ட நூல். சுப்பிரமணிய தீட்சிதர் அப்படிங்கிற வந்துட்டு எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? இலக்கண கொத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்லிலக்கணத்துக்கானது சுவாமிநாத தேசிகர் அப்படிங்கிறது வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. ஓகேங்களா? தென் யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணங்கிறது Tamil இலக்கணத்தில் ஒரு இலக்கணம். ஓகேங்களா? அதை வந்துட்டு அவிநயம் அப்படிங்கிறவர் வந்து அவிநயம்ங்கிற நூலை வந்துட்டு அவிநய நாயனார் அப்படிங்கிறவர் வந்து எழுதிக்கிறார். ஓகேங்களா? Then next என்னென்னா யாப்பிலக்கணம் யாப்பெருங்கழகம் அப்படிங்கிறத வச்சுட்டு இது யாப்பிலக்கணத்துக்காக தான் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? தென் அமிர்தசாகரர் அப்படிங்கிறவர் வந்து எழுதிக்கிறார். தென் யாப்பெருங்காளிகை அப்படிங்கிறதும் அமிர்தசாகரர் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? Then next பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்திலேயே பார்த்தா அகப்பொருள் புறப்பொருள்னு ரெண்டு இருக்குது. அகப்பொருளுங்கிறது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி சொன்னோம். புறப்பொருளை பார்த்தா வெட்சி, கரந்தை, நொச்சி, உமிழ்நீர், தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு சொல்லிட்டு 12 இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? தென் இதில் அகப்பொருள் நூலை பற்றி சொல்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறையனார் அகப்பொருள் அப்படிங்கிறதும் அது இறையனார் எழுதிக்கிறாரு. தமிழ்நெறி விளக்கம் அப்படிங்கிறது அகப்பொருள் நூல், ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நம்பிக பொருள் அப்படிங்கிறது நாற்கவிராச நம்பி அப்படிங்கிறவர் எழுதிக்கிறாரு. களவியல் காரிகை அப்படிங்கிறது வந்துட்டு ஆசிரியர் தெரியலை. தென் மாறன் அலங்காரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குருகை பெருமாள் அப்படிங்கிறவர் வந்து எழுதிக்கிறாங்க. தென் புறப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 12 பேர் எழுதியிருக்கிறாங்க. பன்னிரு படலம் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியரோட மாணவர்கள் 12 பேர் எழுதுனாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. Then next பார்த்தீங்க அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை. இதை வச்சே புறப்பொருள் அப்படிங்கிறத வச்சே வந்துட்டு புறப்பொருள் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஐயனாரிதானார் அப்படிங்கிறவர் வந்து தான் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? Then next பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணம். அணி இலக்கணம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மாறன் அலங்காரம். அலங்காரம்னாவே வந்துட்டு செய்யல அழகுபடுத்துறதுக்காக உருவாக்குறது அணி இலக்கணம். ஸோ அலங்காரங்கிறத வச்சுட்டு இது அணி இலக்கணத்துக்காகிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். தென் திருக்குருவை பெருமாள் அப்படிங்கிறவர் வந்து எழுதிக்கிறாரு. தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது வந்துட்டு தண்டி அப்படிங்கிறவர் எழுதிக்கிறாரு. குவலயானந்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2 நூல் இருக்குது. ஸோ இதை பற்றின வந்து தெளிவான விவரம் இல்லை. தென் சந்திரலோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காளிதாசர் ஆர் ஜெயதேவர் அப்படிங்கிறது வந்து எழுதிக்கிறாரு. அது வந்து வடமொழி நூலுன்ற உரைநடை வடிவில் வந்துட்டு கொடுத்தது பார்த்திங்கன்னா விசாக பெருமாள் ஐயர் அப்படிங்கிறவர் வந்து கொடுத்துருக்கிறார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க.
இப்போ பார்த்த டாபிக்ஸோட தொடர்புடைய வினாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? செகண்ட் கொஷின், கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் மழையாக பொழியும் என்பதை கூறும் பழந்தமிழ் இலக்கியம் யாவை?
தேர்டு கொஷின், கடல் நீர் முகந்த கமஞ்சில் எழிலி என கூறும் நூல் எது? ஃபோர்த்து கொஸ்டின், திரவப் பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் உண்மையை இலக்கியத்தில் கையாண்டவர் யார்? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை, ஃபிஃப்த் கொஸ்டின், தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற அறிவியல் உண்மையை நிறுவியவர் யார்? அதை இலக்கியத்தில் கையாண்டவர் யார்? சிக்ஸ்த்து கொஸ்டின், Tamil இலக்கணம் எத்தனை வகைப்படும்? செவன்த்து கொஸ்டின், உயிர்க்குறிலின் மாத்திரை எவ்வளவு? எயித்து கொஸ்டின், ஆயுத எழுத்தின் மாத்திரை எவ்வளவு? நைன்த்து கொஸ்டின், வீரசோழியம் டேஸ் இலக்கண நூல், அதை எழுதியவர் யார்? டென்த்து கொஸ்டின், தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? லெவன்த்து கொஸ்டின், தொல்காப்பியத்தில் எத்தனை இலக்கண வகை கூறப்பட்டுள்ளது, அவை யாவை? டுவெல்த்து கொஸ்டின், நேமிபாதம் என்ற நூலுக்கு மற்றொரு பெயர் என்ன? அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.